ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது அது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். First John chapter four verse eight. தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love. அன்பில்லாதவன் தேவனை அறியான். இன்றைக்கு பிரியமானவர்களே, அன்பே கடவுள் என்று சொல்லி இந்த உலகமானது அன்பின் சக்கரத்திலே சுழலுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பானவர், மனதுருக்கம் உடையவர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஜனங்கள் மேல் மனதுருகி, அவர் வியாதியஸ்தர்களை கண்ட பொழுது அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை தொட்டு சுகமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்தை அறவே வெறுப்பவர். ஒருவன் தான் பாவி என்று சொல்லி மனம் திரும்புவானால் என்று சொன்னால் அவனை மன்னிக்கிறவராயிருக்கிறார். அதனால்தான் அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பேசின முதல் வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் நமக்காக வேண்டுதல் செய்து பலிகளில் பெரிய பலியாகிய தன்னைத்தானே ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, பாவத்திற்கு விலகி ஓடுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பாயிருங்கள், அநேகரிடத்தில் அன்பு வையுங்கள். அந்த அன்பு மாயமற்ற அன்பாயிருப்பதாக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரியாளிடத்திலே, மார்த்தாளிடத்திலே, லாசருவிடத்திலே அன்பாயிருந்தது போல என் மேலும் அன்பாயிருந்ததுனால என்னை தூக்கி சுமந்து சகல காரியத்திலும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று வாக்குறுதியை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. Thank you. God bless you.